ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே சூப்பராக நல்லாயிருக்கோம். இது வந்து ஒரு 2 டேஸ்க்கான விளாக் தான் இதில் கண்டினியூ ஆகுது. ஆஃபிக்கு வந்து பர்த்டேன்றதுனால நம்ம ட்ரெஸ் வாங்குறதுக்காகவே போயிருந்தோம். சரி, ஆஃபியாவை வந்து ஸ்கூல் கிளப்பி விட்டுட்டு நானும் அம்மாவும் தான் வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்காக வந்து போயிருந்தோம். ஆஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிறத விட டக்குன்னு ஒரு ட்ரெஸ் வந்து அமைஞ்சிரும். அதே மாதிரி தான் இந்த தடவையுமே வந்து ட்ரெஸ் அமைஞ்சிருந்துச்சு. அம்மா வந்து ட்ரெஸ் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இதில் ஸ்டோன் ஒர்க் நிறையா இருக்குது அப்படின்னால அவ போட மாட்டா அப்படிங்கிறதுனால அந்த ட்ரெஸ்ஸுமே வந்து எடுக்கலை. நான் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே ஒரு ட்ரெஸ் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். அதை உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். அம்மா வந்து அடுத்தடுத்து சரி ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு ரிச்சாக இல்லைன்னா கூட இப்போ இருக்கிற பேட்டர்ன்லாம் வந்து இப்படி தான் வருது போல். அதனால் சரி ஓகே அப்படின்ட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெஸ் தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ட்ரெஸ்ஸு. ஆனால் இது எனக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சிருந்துச்சு. சரி ரொம்ப பெருசாக இருக்குமோ அப்படின்ட்டு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும், சரி நம்ம இதுக்கு இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. காட்டன் ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே வெஸ்டர்னில் அப்புறம் ஃப்ராகு இந்த மாதிரிலாம் வாங்கினாலுமே காட்டனில் வந்து ஒரு 4 ட்ரெஸ்ஸு 5 ட்ரெஸ்ஸு எப்போவுமே எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா எங்கேயாவது வெளில போகிறோம் அப்படின்னும் போது டக்குன்னு வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அவங்களுக்கு எப்போதுமே காட்டன் ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து எடுத்து வச்சுப்பேன். சுற்றி பார்க்கும்போது குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நம்ம ஒரு எக்ஸ்பெக்டடாக போவோம், ஆனால் அங்கே போய் அமையிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு மாதிரி தான் அமையும். அதே மாதிரி தான் இந்த தடவை ஆஃபிக்குமே வந்து அமைஞ்சிருந்துச்சு. இந்த தடவை நான் நினச்சதை விட நல்லாவே சூப்பராக வந்து ஆஃபிக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ்மே நல்லாவே வந்து அமைஞ்சிருச்சு. ட்ரெஸ்ஸு எடுத்து முடிச்சாச்சு. இருந்தாலுமே இந்த குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்க்கும்போது வாங்கணும் அப்படின்ட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஆஃபி வளர்ந்ததுனால வந்து வாங்க முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. குட்டியாக இருக்கும்போது எப்படா பிள்ளைங்க வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருப்போம். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்க்கும்போது ஆஹா நம்ம பிள்ளை ஏன் வளராமல் இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு தோணும். ஆனால் நான் அப்படி தான் வந்து நினச்சிருக்கேன். குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் வந்து தோணியிருக்கு. அதோட பில்லுமே வந்து போட்டுட்டு அடுத்தது நம்ம சாரீ செக்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ செக்ஷனுக்குமே வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் சாரின்னு பார்த்தா இதுதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு சாரீ பிடிக்கல. இது நம்ம ஊர்லேயே இருக்குது, அங்கேயே வாங்கிக்கலாமா அப்படின்ட்டு வந்தாச்சு. சரி லைட்டாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பானிபூரி தான் வந்து பில் போட்டிருந்தோம். ஆனால் வெரி வெரி ஒஸ்ட்டுன்னு தான் வந்து சொல்லுவேன். சாட் மசாலா வந்து இந்த பானிபூரி வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. குட்டி கப்பில் போட்டு கொடுத்துருந்தாங்க. இது டேஸ்ட்டுமே வந்து நல்லாவே இல்லை. அடுத்து வந்து இந்த வெஜ் ரோலுமே வந்து வாங்கியிருந்தோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் வந்து சொல்லுவேன். சரின்னு சொல்லிவிட்டு அதோட சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம பில்லையுமே பேக் அதோட பில்லுமே கொடுத்து ட்ரெஸ்ஸஸ்லுமே வந்து வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
நம்ம எதிர்பார்த்து போகிறது ஒன்றா இருக்கும், ஆனால் வாங்கிட்டு வரதா இருக்கும். அப்படி தான் வந்து ஆஃபிக்குமே இந்த தடவை வந்து சூப்பராக வந்து அமைஞ்சிருச்சு. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அத்தா வந்து புட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு சின்னதாக உருண்டை மாதிரி இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் சூப்பராகவுமே வந்து இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு பேக்கிங் ஒர்க்குமே நமக்கு வந்து இருந்துச்சு. நம்ம வந்து 21 ஹெர்பல் ஹேர் பேக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸுமே வந்து இருக்குது. 21 வகையான மூலிகை பொருட்களை வச்சு ஹேர் பேக்குமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் பேக்குமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸ்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா ஐடியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே கொடுக்குறேன். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஷால்லா இதுக்கப்புறம் வந்து ஃபுட் ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து வாங்கிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய வகைகள் வந்து ஹெல்த் மிக்ஸு, அப்புறம் நிறைய ஐட்டம், ஒரு 20 வகையான பொருட்கள் வந்து நம்ம வந்து ஹோம்மேடாக ஆர்கானிக்கான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இதுதான் நம்ம முதல்ல ஆரம்பித்த ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ராப்பராக எல்லாமே வந்து ஃபுட்டுக்கான லைசன்ஸ் எல்லாமே போட்டு தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆர்கானிக்காக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, 21 வகை சிறுதானிய சத்து மாவு, பருப்பு பொடி, வெயிட் லாஸ் பவுட்ரு, இட்லி பொடி, ஏபிசி மால்ட்டு, அப்புறம் முளைக்கட்டிய ராகி சாக்கோ மால்ட்டு, சிறுதானிய தோசை மிக்ஸு, எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், கருப்பு கவுனி மிக்ஸு, வெயிட் லாஸ் கருப்பு கவுனி மிக்ஸு, அப்புறம் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு, அப்புறம் 21 ஹெர்பலை வச்சு செஞ்ச நம்மளுடைய நலுங்கு மாவு, 21 ஹெர்பலை வச்ச ஹேர் பேக்கு, வடகம், அப்புறம் வந்து ஆவாரம் பூ தேநீர், இது எல்லாமே தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு 5 கிலோ ஆர்டர் வந்துருந்துச்சு. அதனால சரி 5 கிலோவுமே வந்து முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் கருவேப்பிலை பொடி, இது ரெண்டு ஹேர் பேக்கு, அப்புறம் ஃபேஸ் பேக், இது தான் வந்துருந்துச்சு. அதமே கொரியர் போட்டுட்டு அப்படியே ஒரு குட்டியாக ஒரு மசாலா பாலுமே வந்து குடிச்சிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்குமே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் செஞ்ச ஆர்கானிக்கான முறையில் செஞ்ச முருங்கைக்கீரை பொடியுமே வச்சு சூப்பராக தோசையுமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.